மீனம் ராசிக்கான ஐப்பசி மாத கோச்சார கிரக சஞ்சாரங்களை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதனும் மற்றும் 10ஆம் இடமான தனுசுன் அதிபதியுமான குரு பகவான் தனகாரகன் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான கடகத்திலே உச்சம் பெற்று வக்ரகதியில் இருந்தாலும் குரு பலன் என்று சொல்லக்கூடிய வியாழ நோக்கத்துடன் நின்று சஞ்சரிக்கிறார். அப்போது இந்த மாதத்திலே உங்களுக்கு நல்ல ஒரு யோக பலன்களை தரப்போகிறார். யோக பலன்னா 5ஆம் இடங்கிறது பூர்வீக சம்பந்தமாக வர வேண்டிய சொத்துக்கள் கிடைக்கப்பெறும். முன்னோர்களுடைய சொத்துக்களிலே இருந்து வந்த வில்லங்கங்கள், பிரச்சனைகள், அதை நீதிமன்ற வழக்காக இருந்தாலும் அவை அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்து அது கிடைக்கக்கூடிய அமைப்பையும் தரும். தொழிலிலே நல்ல மேன்மை ஏற்படும். உத்தியோகத்திலே ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கப்பெறும். மேலும் வெளிநாட்டு தொழில், வெளிநாட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு